ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஒரு வயதான விதவை தாயாரை அவருடைய மகன் கவனித்து வந்தார். அந்த தாயார் மரிக்கும் போது தனக்கு சொந்தமான நிலத்தை விற்று தனது எல்லா கடன்களையும் அடைத்த பின் மீதம் இருக்கும் பணம் எல்லாம் என் மகனுக்கே சேரும் என்றும், அத்துடன் தனது வேதாகமமும் அதில் உள்ள அனைத்தும் மகனுக்கே சேர வேண்டும் என்றும் தனது உயிலில் எழுதி வைத்திருந்தார். சில நாட்களில் அந்த தாயாரும் மரித்து அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவரது எல்லா கடன்களும் அடைக்கப்பட்ட பின்பு அந்த மகனுக்கு கிடைத்ததோ குறைவான தொகைதான். பின்பு அத்தாயாரின் மகன் அந்த வேதாகமத்தை எடுத்து பரணுக்கு மேலே போட்டுவிட்டு பின் அதை மறந்தே போனார். 30 வருடங்கள் கழித்து ஒரு நாள் மேலே இருந்த பொருட்களை எடுத்த போது அவன் கண்களில் அவன் தாயார் பயன்படுத்திய வேதாகமம் கிடைத்தது. அதை அப்போதுதான் அவன் திறந்து பார்க்க ஆரம்பித்தான். என்ன ஆச்சரியம் பாருங்கள்! அதில் அடுக்கடுக்காய் பண நோட்டுகள் ஒவ்வொரு பக்கத்திலும் வைக்கப்பட்டிருந்தது. வேதத்தை பிரித்து படிப்பவருக்கே அந்த பணம் சொந்தம் என்று அந்த தாயார் முன்பே எழுதி வைத்து போயிருந்தார்கள். அதை அறியாதவனாக ஒரு ஏழையாய் தன் தாய் தன்னை விட்டு சென்றதாக தன் தாயின் மேல் கோபம் கொண்டவனாக 30 வருடங்களை கழித்து விட்டேனே என அவன் வேதனைப்பட்டான். ஆம், நம் தேவனும் வேதத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் நமக்கு ஆசீர்வாதங்களை எழுதி கொடுத்திருக்கிறார். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று தேவன் ஓசியா புஸ்தகத்தில் சொல்வதைப் போல நாம் வேதத்தை நேசியாமல் விட்டு விடுகிறோமா? தேவன் வேதாகமத்தின் ஒவ்வொரு பக்கங்களிலும் நமக்கான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்பதே நிதர்சனமான உண்மையல்லவா?